ஹாய் டியர் சகோஸ், this is Karthika. இது பொங்கல் அன்னைக்கு ஈவினிங் எடுத்த மினி vlog. எட்டாவது அதிசயமாக என் ஹஸ்பண்ட் லீவ் போட்டிருக்காங்க. ஸோ ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு நாங்கள் இங்கே வந்திருந்தோம். யூஸ்வலாக நாங்கள் பார்க்கு போவோம். தம்பிக்கு கோல்டாக இருக்கே, பனியாக இருக்குமேன்னு பார்க்குக்கு போகாமல் இங்கே வந்தோம். கடைசியில் இங்கே ஃபுல் ஏசி, அதனால் தம்பி ஸ்வெட்டரோடையே விளையாடிட்டு இருக்காங்க. இது எங்களுக்கும் தம்பிக்குமே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா இன்ஸ்டாகிராமில் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலான்னு ஹோல்ட் பண்ணி ஃபைனலி இன்றைக்கி தான் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம். யூஸ்வலாக தம்பி வெளியில் போனால் ரொம்ப சைலண்ட் ஆகிடுவார். பட் இந்த இடத்துல அவன் ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக எல்லாரோடையும் சேர்ந்து விளையாடணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். அதே மாதிரி தான் அவன் இந்த இடத்த ஸ்பெண்ட் பண்ணான். அங்கே போன கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவன் என்னையும் அவங்க அப்பாவையும் தேடவே இல்லை. அவனாவே எல்லா ரைட்லையும் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டான். முடிச்சுட்டு தம்பியை கூட்டிட்டு கோயிலுக்கு போய் மந்திரிச்சிட்டு அம்மா கடையில் விட்டுட்டு நாங்கள் டின்னர் சாப்பிட வந்திருந்தோம். தம்பியை கூட்டிட்டு வரல, because hotel food strictly அவனுக்கு நோ. வீட்லேயே நாங்கள் சாப்பிட்டா கூட கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். அண்ட் நாங்களுமே ஹோட்டல் ஃபுட்ஸ்லாம் ரொம்ப ரேராக தான் எடுத்துப்போம். ஒரு வருஷத்துக்கு பிறகு இப்போ போயிருக்கோம். இந்த vlog இங்க முடியுது.